ஏறக்குறைய அதுதான். உங்களுக்கு வந்து அதாவது ஒரு நீங்கள் சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த ஒரு 5 நிமிஷம் தான் போயிட்டு நீங்கள் ஒரு ஆறுதலோடு 4 வார்த்தை பேசிங்கன்னா டக்குன்னு அவங்க மாறிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சொல்லி கிள்ளி இது பண்ணும்போது டக்குன்னு அவங்க மாறிடுவாங்க. அதுதான் அந்த வகையில் தான், அதுதான் அந்த மாதிரி தான் இது. லவ் பண்ணும்போது உங்களுக்கு லவ் பண்ணி சில பேர் வந்து இவர் ஆரம்பத்தில் இவங்க 2 பேர் லவ் பண்ணாங்க. கமல் சாரும் ஸ்ரீவித்யாவும் லவ் பண்ணாங்க. அவர் வெளியே சொல்லியிருக்காங்க, 2 பேரும் சொல்லியிருக்காங்க. சின்சியராக லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஐடியாலாம் இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து இவங்க லவ் ஓடிட்டே இருக்கும்போது டக்குன்னு கமல் சார் வந்து வாணி கணபதியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். வாணி கணபதி வந்து அங்கே மேல்நாட்டு மருமகள் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வரும்போது இவரும் வளர்ந்து வர காலகட்டம் தான் அது. டக்குன்னு அதை மாறுது. அந்த லவ் வந்து வேகமாக போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, எதுக்குடா அவசரப்படுற நீ? அம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறார் கமல். வேண்டாம், எதுக்கு அவசரப்படுற, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இப்போ தான் நான் வளர்ந்து வர்ற. இல்லை இல்லை இப்போது வந்து லைஃப் அதுதான் இதாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு 13 வருஷம் கழித்து அவர் இதாயிடுறாரு. இந்த மாதிரி 2 பேரும் சேர்ந்து நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஏமாற்றப்படும் போது அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாது.